Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் காடை ஃப்ரை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் காடை ஃப்ரை எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 4 காடை வாங்கிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம மசாலாலாம் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன் நான். பார்த்தீங்கன்னா மசாலா என்னென்ன மசாலா எடுத்துருக்கிறேன்னா, ஒரு மல்லித்தூள் எடுத்திருக்கேன், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கொஞ்சம் லைட்டாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா காடை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா அது கூட லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஊறிச்சுன்னா இன்னும் கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து காடை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலை வச்சாச்சு. வாணலை வச்சு அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கறி கூடயே ஊற வைக்கிறதுக்கு மசாலாலாம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன்னா, அதனால் தாளிக்கிறதுக்கு கடுகு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மசாலா வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அது கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம ஊற வச்சு வச்சுக்கிற காடையை சேர்த்துக்கலாம். இது கூட காடையை சேர்த்து நல்லா எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கொஞ்சம் வேணும்னா லைட்டாக தண்ணி தெளித்து கூட நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றேன், ஏன்னா சிக்கன் மாதிரியே இதுவும் சீக்கிரமாக வெந்துடும் இல்லைங்களா. அதனால் நான் லைட்டாக தண்ணி தெளித்து நான் வேக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா பாதி அளவு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா காடை ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் காடை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி காடை ஃப்ரை பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.